வணக்கம் நண்பர்களே. சம்மர்னாலே மாடி தோட்டங்கள்லையும் வீட்டு தோட்டங்கள்லையும் பூக்களுக்கு வந்து பெயர் போனது மல்லிகை பூக்கள். அதுவும் இந்த சம்மரில் ரொம்ப அழகாக பூத்து குலுங்குது. அதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் எட்டு வகை மல்லிகைகளை பற்றி. இப்போ ரீசண்டாக வந்து ஒரு புது வகையான மல்லி வாங்கியிருக்கேன். அதை இன்க்ளூட் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறதுக்காக தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. முதல்ல இதில் பார்க்குறதுல வந்து பூ வந்து பறிச்சிட்டேன், அதுக்கப்புறமா தான் வீடியோ எடுத்தேன். மொட்டுக்கள் நிறைய இருக்குது. இது வந்து நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய நம்ம கட்டி தலையில் வைக்கக்கூடிய ஒத்தடுக்கு மதுரை மல்லி. இது கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லேயும் இருக்கும். ரெண்டாவது காமிக்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் தான். இது வந்து உடுப்பி மல்லி. இந்த மல்லியுமே ரீசெண்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் தான் ஒரு நர்சரியிலேருந்து வாங்கினேன். பார்க்குறதுக்கு முல்லை அரும்புகள் மாதிரி இருக்கும். நல்லா பூக்குது, நல்ல மணமாக இருக்குது. இந்த பூச்செடி தான் நான் ரீசெண்டாக இப்போ வாங்கின மல்லி. ரெண்டு அடுக்கு ஈக்கு மல்லின்னு இதை சொல்கிறாங்க. ரெண்டே ரெண்டு அடுக்கு தான் இருக்குது. இலைகள் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இலைகளாக இருக்குது. இந்த பூ வந்து முதல் நாள் பூத்து கீழே விழுந்திருந்தது. இப்போ அடுத்து வந்து மலர்றதுக்கு ரெடியாக இருக்குது. இந்த மொட்டு பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லி மொட்டு மாதிரியே தான் இருக்குது. ஆனால் ரெண்டே ரெண்டு அடுக்கு தான் இருக்குது. வாசனை நல்லா இருக்குது. இலைகள் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இதுதான் இருவாச்சி மல்லி. நல்லா அடுக்காக பூக்கும். இதை வந்து நல்லா பிரித்து கூட கட்டலாம். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கேன். இதை பிரித்தா மூணு அடுக்காக கூட பிரியும். சம்டைம்ஸ் சிலப்போ நாலு அடுக்காக கூட வரும். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக ஒரு இளம் பச்சை கலரில் இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அடுத்தது வந்து ராமர் பானம் சொல்லக்கூடியது. இதோடைய மொட்டுக்களே நம்ம பிச்சி மொட்டுக்கள் மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு சென்டிமீட்டர் நீளமாக இருக்கும். இதை ஸ்பைடர் மல்லின்னு சொல்லுவாங்க, ஸ்டார் மல்லின்னு சொல்லுவாங்க. இந்த மல்லிகைப்பூவுமே நல்ல மணமாக இருக்கும். அடுத்தது ராமேஸ்வரம் மல்லி. இது வந்து நம்ம குண்டு மல்லி பூக்கள் மாதிரி தான் இருக்கும். மூணு அடுக்கு உள்ளது. ஆனால் இலைகளுக்கு வந்து ரெண்டுக்குமே வித்தியாசமாக இருக்கும். மொட்டு வைக்கிறதுமே அது வந்து ரொம்ப கட்டையாக இலையோட ஒட்டி இருக்கும். இது வந்து காம்பு கொஞ்சம் மேலே எழுப்புனாப்புல இருக்கும். அடுத்தது வந்து கனகமல்லி. இதோட இலைகளுமே நல்லா பச்சை கலர்ல ஊசியா இருக்கும். பூவுமே மூணு அடுக்கு உள்ளதா இருக்கும். அடுத்தது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரோஜா மல்லி. பார்க்கறதுக்கு ஒரு பெரிய சைஸ் ரோஜா மாதிரியே பூக்கக்கூடியது, நல்ல வாசனை இருக்கக்கூடியது. இதை வந்து பத்தடுக்கு மல்லி, அரேபியன் மல்லின்னு கூட இதை சொல்லுவாங்க. அடுத்தது வந்து குண்டு மல்லி லாஸ்டா காமிக்கிறது. இந்த குண்டு மல்லி பூக்கள் அப்ப சொன்னேன் இல்லையா, இந்த அந்த இலைகளுக்குமே ராமேஸ்வரம் மல்லி இலைகளுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இந்த மொட்டுக்கள் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு அரும்பு வந்து குட்டையா நெருக்கமா இருக்கும். மொட்டுக்கள் எல்லாமே நெருக்கமா நெருக்க நெருக்கமா இருக்கும். இதுவுமே குட்டி சைஸ் ஒரு ரோஜா மாதிரியே பூக்கும். காம்புகள் கட்டையா இருக்கனால இதை கோர்த்து கூட வைக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டு தோட்டமும் மணக்கும் மல்லிகையால் நிறையணும்னா இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடிகள் கிடைச்சதுன்னா வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.